தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எதிர்வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை வரலாற்று சிறப்பு வாய்ந்த மதுரை மண்ணில் அகில இந்திய மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் 10,000த்திற்கும் மேற்பட்ட தோழர்கள் பங்கெடுக்கக்கூடிய வகையில் செஞ்சட்டை பேரணி, லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிற மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் அகில இந்திய அளவில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர்கள் பங்கு பெற இருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்டு இருக்கிற மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய, பாதிக்கப்பட்ட மக்களின் பின்னால் நின்று போராடக்கூடிய ஒரு மகத்தான பேர் இயக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எண்ணற்ற போராட்டங்களை எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்கு ஆதரவாக களமாடி வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி அந்த மக்களின் பிரச்சனைகளை மட்டுமே கையாளுவதற்கு தனித்தனியாக அணிகள் பிரிக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற பிரிவை உருவாக்கி பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அந்த மக்களுக்காக குரல் கொடுத்து வரக்கூடிய ஒரு வரலாற்று கடமையை செய்து வருகிறது. பாதிப்பை யார் ஏற்படுத்தினாலும், அவர்கள் எந்த வர்க்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சமரசமில்லாமல் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு எதிராக களமாடுகிற ஒரு நேர்மையான உண்மையான வரலாற்று சிறப்பு வாய்ந்த கட்சியாக இயங்கி வருகிறது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பதனாலேயே ஒரு காலத்தில் இது பள்ளர் கட்சி, இது பறையர் கட்சி என்று பெயர் பெற்ற கட்சியாக இயங்கி வருகிறது. தற்போது தமிழகத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக அருந்ததியர் மக்களுக்கான 3 விழுக்காடு உள் இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவாக செயல்படுகிற போது கூட இது சக்கிலியருக்கான கட்சி என்று சொல்லப்படக்கூடிய அளவில் தன்னுடைய பணிகளை மிக சிறப்பாக செய்து வந்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அருந்ததியர் மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு கோரிக்கை என்பது ஏறத்தாழ 15-20 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் புலிகள் உள்ளிட்ட அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இயக்கங்கள் குரல் கொடுத்து வந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலும் கூட ஆளுகிற அரசினுடைய கவனத்தை, குறிப்பாக தமிழக முதல்வர் அன்றைய முதல்வர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி லட்சக்கணக்கான பேர் பங்கு பெறக்கூடிய ஒரு மகத்தான பேரணியை இதே சென்னை மாநகரில் நடத்தி நேரடியாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவர்களை எல்லாம் அழைத்து சென்று தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே இந்த மக்களுக்கான இந்த உள் இடஒதுக்கீடு எவ்வளவு நியாயமானது என்பதை எடுத்துச் சொல்லி அப்போது தலைவர் கலைஞர் அவர்கள் கூட ஏற்கனவே ஆந்திராவில் கொடுக்கப்பட்டு இது தடை செய்யப்பட்டிருக்கிறதே என்கிற ஐயப்பாடு இருக்கிற நேரத்தில் அதற்கு பஞ்சாப் ஹரியானா மாநிலத்தில் வழங்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருவதையெல்லாம் எடுத்துக்காட்டி அதை போன்ற நிரந்தர சட்டத்தின் மூலமாக இந்த மக்களுக்கான தேவையை, கோரிக்கையை நிறைவேற்றி தருவது அவசியம் என்கிற அந்த கோரிக்கையை ஆளுகிற தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் எடுத்து சென்று இன்றைக்கு அது நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டு சட்டத்தினால் எண்ணற்ற இளைஞர்கள், மக்கள் பயன்படக்கூடிய வகையிலே இன்றைக்கு அந்த சட்டம் இயங்கி வருகிறது என்று சொன்னால் அதற்கு மிக முத்தாய்ப்பான செயல்பாடுகளை முன்னெடுத்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அதே போல இன்றளவிலும் கிராமப்புறங்களிலே நடைபெறுகிற சாதிய கொடுமைகள், தீண்டாமை கொடுமைகள் எங்கெல்லாம் நடந்தாலும் அங்கே உடனடியாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை சார்ந்த தோழர்கள் உடனடியாக களத்திலே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நின்று போராட்டங்களை முன்னெடுத்து எண்ணற்ற தீர்வுகளை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி தமிழகத்தில் அகில இந்திய அளவில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நெஞ்சுறுதியோடு நேர்மையோடு மார்க்சிய சித்தாந்தங்களில் எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்காமல் மிக நேர்த்தியாக கொண்டு சென்று மிகச்சிறந்த களத்தை அமைத்து போராடி கொண்டிருக்கிற ஒரு மகத்தான இயக்கமாக இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு தான் எதிர்வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை மதுரை மண்ணில் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நோக்கம், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கைகள் வெல்லுவதற்கு நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.